கன்னத்தில் முத்தமிட்டால் ஆஹ் இது மணிரத்னம் சாரோட ஃபிலிம். டூ தௌசண்ட் டூவில் ரிலீஸ் ஆச்சு. ஆஹ் Madhavan and Simran நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. பட் இன்னுமே ஆஹ் ஒரு ஒன் ஆஃப் the best ஃபிலிம்ஸில் வந்து என்னோடய லிஸ்ட்டில் இது இருந்துகிட்டே இருக்குது. இந்த படம் எத்தனை வாட்டி ரிப்பீட்டடாகவும் எனக்கு பார்க்க தோணும். இதில் எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, எத்தனை பேருக்கு இந்த படம் பிடிக்கும்னு தெரியல. இதில் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து அப்போ இன்ஸ்பயர் ஆச்சு டூ தௌசண்ட் டூவில். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சிம்ரன் ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட் ஹீரோயின். அவங்களுடைய ஆள்தோட்ட பூபதி அந்த பாட்டுக்காகவே அந்த யூத் படம் வந்து நாங்கள் தேட்டரில் போய் பார்க்க போனோம். ஸோ அந்த மாதிரி சிம்ரனை வந்து ஒரு ஒரு மூணு குழந்தைக்கு அம்மாவாக இதில் காமிச்சிருப்பார். அதுவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச். அவங்கள ஒரு கிளாமர் டாலாக இருக்கப்ப வந்து ஒரு ஹோம்லி கேர்ளாக வந்து இவர் மாற்றிருப்பார். அது எப்படின்னு நான் ரொம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பேன். அப்போ ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கே, ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கே, ரொம்ப அழகாக இருக்காங்களே, ஹோம்லியாக இருக்காங்களே, இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட ஒரு அம்மாவாக நம்மளால் டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியுதே அப்படின்றப்போ ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும். அவங்க ஹேரை வந்து கேர்லி ஹேராக மாற்றிருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கு அவ்வளோ சூட்டபுளாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் கதாநாயகிகளை ரொம்ப ரொம்ப அழகாக காமிக்கிற ரெண்டு டைரக்டர்ஸ் யார் அப்படின்னா, ஒன்று பாலச்சந்தர், இன்னொன்று வந்து மணிரத்னம். இதுக்கு முன்னாடி அந்த ஹீரோயின்ஸ் வெவ்வேறு படத்துல நடிச்சிருப்பாங்க. பட் இவங்களோட படத்தில் இவங்க காமிக்கிற கோணத்தில் ரொம்ப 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 அழகாக இருப்பாங்க.